Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 145ஆம் அதிகாரம் 19வது வசனம். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்திருக்கிற நம்மை ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் விருப்பத்தின்படி செய்வேன், உங்கள் கூப்பிடுதலை கேட்டு உங்களை ரட்சிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய், ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் நாம் ஆண்டவருக்கு உண்மையாய் வாழும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் விருப்பத்தின்படி செய்வேன், உன்னுடைய கூப்பிடுதலை கேட்டு உன்னை ரட்சிப்பேன், உன்னை விடுதலையாக்குவேன், சகல விதமான இக்கட்டுகளிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் காவலிலிருந்தும் ரோகத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் உன்னை ரட்சிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்து ஆண்டவருக்கு நாம் உண்மையாய் வாழும்போது கர்த்தர் நம்முடைய விருப்பத்தின்படி செய்கிறவராகவும் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நமக்கு ரட்சிப்பை கட்டளையிட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய விருப்பத்தின்படி நமக்கு தந்தருள வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் நம்ம ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னுடைய நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவருடைய நாமத்தினாலே விசுவாசத்தோடு கேட்கும்போது கர்த்தர் அதை கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக மாற்றுவீராக. இந்த நாளிலே எங்களுடைய எல்லா விருப்பங்களின்படி நீர் செய்து எங்கள் கூப்பிடுதலை கேட்டு எங்களை ரட்சித்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொடுத்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.